ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் சாதகமான அனுபவங்களை வழங்கும். உங்கள் புதிய முயற்சிகள் வெற்றியுடன் முடியும். நீங்கள் எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். உங்கள் முயற்சிகளுக்கு ஆதரவு கிடைக்கும். மேலும் உங்களின் உறுதுணையாக இருப்பவர்கள் உங்களின் வளர்ச்சிக்கு துணை புரிவார்கள். தொழில், வேலை, தனியார் முயற்சிகள் அனைத்திலும் முன்னேற்றம் காணலாம். உங்கள் முயற்சிகள் பலிக்க தன்னம்பிக்கையுடன் செயல்படுவது அவசியம். அனுபவம் வாய்ந்தோரின் ஆலோசனைகளை பெறுங்கள். வேலைக்காக புதிய இடங்களுக்கு செல்ல நேரிடலாம். அதற்காக தேவையான முன்னேற்பாடுகளை செய்து கொள்ளுங்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்கள் உங்கள் மனநிலையை புரிந்து கொண்டு ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் சில முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த மனநிறைவு கிடைக்கும். சிலருக்கு புதிய ஆடை, ஆபரணங்கள் வாங்கும் வாய்ப்பு கிடைக்கும். இது உங்களுக்கு மன நிறைவை அளிக்கும். நீங்கள் எதையும் திட்டமிட்டு செய்வதால் செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். குடும்பத்தில் சில முக்கிய முடிவுகள் எடுக்க நேரிடலாம். அவற்றை மிகுந்த கவனத்துடன் மேற்கொள்ளுங்கள். பயணங்கள் மேற்கொள்ளும் போது கைப்பொருள்களை கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். எந்த முக்கியமான ஆவணங்களாக இருந்தாலும் அவற்றை பாதுகாப்பாக வைத்திருப்பது அவசியம். வெளியில் செல்லும் போது அவசரமான முடிவுகளை எடுக்காமல் நிதானமாக செயல்படுங்கள். சிலர் புது இடத்துக்கு இடமாற்றம் செய்யலாம். சிலருக்கு பயணத்தின் போது சிறிய சங்கடங்கள் ஏற்படலாம். ஆனால் அவை விரைவில் தீர்ந்துவிடும். நிதி விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. பணவசதி உண்டாக இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்கக்கூடும். செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. வாக்குறுதிகளை அளிக்கும்போது மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். கடன் தொடர்பான விஷயங்களில் ஆராய்ச்சி செய்து செயல்படுவது நல்லது. புதிய கடன் எடுப்பதை தவிர்ப்பது சிறந்தது. பழைய கடன்களை அடைக்க வழிகள் வரும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். ஆனால் அவை அவசியமான செலவுகளாகவே இருக்கும். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். ஆனால் உங்கள் திறமையால் அதை சமாளிக்க முடியும். மேலதிகாரிகள் உங்கள் கடின உழைப்பை பாராட்டக்கூடும். சில வேலைகளை விரைவாக முடிக்க வேண்டிய நிலை ஏற்படலாம். அதனால் பணியை முன்னேற்றம் செய்யும் விதத்தில் செயல்படுங்கள். சக ஊழியர்களிடம் நல்ல உடன்பாட்டுடன் நடந்து கொள்வது முக்கியம். அவர்களின் உதவியைப் பெற நடத்தை அமைதியாக இருக்க வேண்டும். தன்னம்பிக்கை மற்றும் பொறுமை மிகுந்து செயல்படுங்கள். நல்ல பலன் கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனைச் சூழ்நிலை சுமாராக இருக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் இல்லாமலும் போகலாம். ஆனால் கவலைப்பட வேண்டாம், இந்த சூழ்நிலை மாறும். பொருட்கள் விற்பனை குறைவாக இருந்தாலும் கையாளும் முறையில் சிறிய மாற்றங்களை செய்யலாம்.
வாடிக்கையாளர்களின் விருப்பங்களை புரிந்து கொள்ளுங்கள். புதிய மாற்றங்களை செய்யும் முன் நிதானமாக யோசிக்கவும். அதிக முதலீடுகளை செய்யும் முன் ஆலோசனை எடுத்துக்கொள்ளவும். சிலருக்கு புதிய பங்குதாரர்கள் அறிமுகமாகலாம். ஆனால் அவர்களை நம்புவதற்கு முன் ஆராய்ந்து செயல்படுங்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் பேசும்போது பொறுமையுடன் இருக்க வேண்டும். உங்கள் வார்த்தைகள் மற்றவர்களை பாதிக்கக்கூடாது. எதையும் நிதானமாகச் சொல்லுங்கள். எந்த விஷயத்தையும் கோபத்துடன் அணுகாமல் அமைதியாக நடத்தினால் நல்ல முடிவுகளை எதிர்பார்க்கலாம். மனதில் இருந்த குழப்பங்கள் அகலும். உங்கள் பேச்சால் நல்ல விஷயங்கள் நடக்கலாம். அதனால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் தன்னலம் பாராமல் நடந்து கொள்ளுங்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களால் ஏற்படும் சங்கடங்கள் அகலும். நீங்கள் அவர்களிடம் மனமொத்த உறவை நிலைநிறுத்துங்கள். அவர்களின் ஆதரவு கிடைக்கும். அவர்களுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் தீரும். குடும்ப உறவுகளில் அமைதி ஏற்படும். பழைய மனக்கசப்புகள் நீங்கி நல்ல சமரசம் ஏற்படும். உங்கள் முயற்சிகளில் உறவினர்களின் உதவி கிடைக்கலாம். உங்கள் மனநிலையை சமநிலைப்படுத்தி செயல்பட்டால் எந்த ஒரு சூழ்நிலையையும் சமாளிக்கலாம். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய ஆடை, ஆபரணங்கள் வாங்கும் வாய்ப்பு கிடைக்கும். இதனால் மனதில் மகிழ்ச்சி நிலவும். குடும்பத்தினரின் ஆதரவால் சில முக்கிய முடிவுகளை எடுக்க முடியும். உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். புதிய பொருட்களை வாங்கும் முன் அவற்றை நன்றாக ஆராய்ந்து வாங்குங்கள். குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவதில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் நற்பணிகளுக்கான பாராட்டுகள் கிடைக்கும். இந்த நாள் ரிஷப ராசிக்காரர்களுக்கு பல விஷயங்களில் சீரான முன்னேற்றத்தை காண்பிக்கிறது. உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாகச் செய்து முடிக்க வேண்டும். உறவுகள் முக்கியமானதாக இருக்கும். பண விஷயங்களில் ஆளுமையுடன் செயல்படுங்கள். உங்கள் மனப்போக்கினை நேர்மறையாக வைத்துக் கொண்டால் எதிர்பாராத பலன்களைப் பெறலாம். முழு மன அழுத்தத்தை தவிர்த்து சமநிலையாக செயல்படுங்கள். நீங்கள் எதிர்பார்த்த பலன் விரைவில் கிடைக்கும்.